Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே Israel அல்லது அமெரிக்காவுடன் மற்றொரு போர் வெடிக்க வாய்ப்பு, Iran எச்சரிக்கை. இது எங்கள் உள் விவகாரம், ட்ரம்பின் கருத்துக்கு சீனா கடும் கண்டனம். கோவிட்-19 பின்விளைவு, இரத்த நாளங்கள் வேகமாக முதுமையடைகின்றன, பெண்களுக்கு அதிக பாதிப்பு என எச்சரிக்கும் புதிய ஆய்வு. உக்ரைனில் ரஷ்யா கட்டுப்படுத்தும் பிரதேசம் அளவில் எந்தெந்த நாடுகளுக்கு சமம் தெரியுமா? Israel மற்றும் அமெரிக்காவுடன் Iran உக்கும் இடையில் மீண்டும் ஒரு போர் வெடிக்க வாய்ப்புள்ளதாக Iran எச்சரித்துள்ளது. ஜூன் 13ஆம் தேதி Iran அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடுவதாக கூறி Israel தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலாக Iran ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் எதிர் தாக்குதல் நடத்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி மோதல் உருவானது. அதனைத் தொடர்ந்து ஜூன் 22ஆம் தேதி அமெரிக்கா Iran இன் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து போர் விமானங்கள் மூலம் குண்டுவீச்சு நடத்தியது. அதற்கு பதிலடி ஆல்ட்ராக் Iran கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தை தாக்கியது. இந்த மோதல்களின் பின்னர் இரு நாடுகளும் தற்காலிகமாக போரினை நிறுத்தி நிலைமையை சமாளித்தன. இந்த நிலையில் Iran இன் உச்ச தலைவர் அலி கமேனியின் தலைமை ராணுவ ஆலோசகரும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் முன்னாள் தளபதியுமான ஜக்ஜா ரஹீம் சபாவி ஒரு முக்கியமான எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளார். நாங்கள் யாருடனும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடவில்லை. நாங்கள் இன்னும் போரின் ஒரு கட்டத்தில் தான் இருக்கின்றோம். எதிர்காலத்தில் மீண்டும் ஒரு பெரிய போர் வெடிக்கலாம். அதற்கு பிறகு இனி போர்களை வேண்டாம் என்ற நிலை வரலாம். அமெரிக்காவும் சியோனிஸ்டுகளும் தங்களின் அதிகாரத்தின் மூலம் அமைதியை நிலைநாட்ட முயல்கின்றார்கள். ஆனால் இயற்கையின் அடிப்படையில் பலவீனமானவர்கள் நசுக்கப்படுகின்றார்கள். எனவே Iran பலம் பெற வேண்டும். எண்கள், ராஜதந்திரம், ஊடகம், ஏவுகணை, ட்ரோன் மற்றும் சைபர் தாக்குதல் ஆகியவற்றில் நம்முடைய திறனை மேலும் வலுப்படுத்த வேண்டியது அவசியம். இந்த தகவல்கள் Iran மற்றும் அமெரிக்கா Israel இடையிலான நிலவரம் எவ்வளவு பதட்டமானதாக இருக்கிறது என்பதை காட்டுகின்றது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி Donald Trump இன் சமீபத்திய கருத்துக்கள் சீனாவை கடும் கோபத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. தைவான் தொடர்பான அவரது பேச்சுக்கள் குறித்து சீனா கடுமையாக விமர்சித்து தங்களது உள் விவகாரங்களில் எந்த வெளிநாட்டு சக்தியும் தலையிட முடியாது என கூறியுள்ளது. அமெரிக்கா சீனா உறவுகள் மீண்டும் மோசமான பாதைக்கு திரும்பியுள்ளன. ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெற்ற ஒரு நேர்காணலில் தாம் ஜனாதிபதியாக இருக்கும் போது தைவானை சீனா ஆக்கிரமிக்காது என சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தம்மிடம் உறுதிப்படுத்தினார் என ட்ரம்ப் கூறினார். இக்கருத்து குறித்து சீனா கடுமையாக எதிர்வினை தெரிவித்துள்ளது. சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மாவோ நிங், தைவான் என்பது சீனாவின் பிரிக்க முடியாத பகுதியாகும். தைவான் விவகாரம் முற்றிலும் சீனாவின் உள் விஷயம். அதை எவ்வாறு தீர்ப்பது என்பது சீன மக்களின் தீர்மானம் என குறிப்பிட்டார். மாவோ நிங் மேலும் கூறியதாவது, அமைதியான ஒற்றுமையை நோக்கி சீனா அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகின்றது. ஆனால் தைவானை சீனாவிலிருந்து பிரிக்க யாரையும் அனுமதிக்க மாட்டோம். தேவையானால் ராணுவ நடவடிக்கையிலும் ஈடுபட தயார். சீனாவின் இந்த கூற்றுக்கள் தைவானை மீண்டும் சீனாவுடன் இணைக்கும் திட்டத்தில் உறுதியுடன் இருக்கிறது என்பதை வலியுறுத்துகின்றது. ஆனால் தைவான் சீனாவின் அதிரடி திட்டங்களுக்கு எதிராக தமது நிலைப்பாட்டை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி தொடர்பாக இந்தியாவிற்கு எதிராக வரி விதித்த அமெரிக்கா அதே நேரத்தில் சீனாவை வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளித்தது. மேலும் சீனாவிலிருந்து அரிய கனிமங்களை இறக்குமதி செய்யும் திட்டத்திற்கும் இது ஒரு பாகமாகும். இது சீனாவிற்கு நன்மை தரும் வகையில் அமைய தைவான் குறித்து ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்கள் சீனாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளன. கொரோனா தொற்றும் தடுப்பூசியும் எதிர்காலத்தில் உடலில் ஏற்படுத்தும் பாதிப்புகள் குறித்த கவலை நாள்தோறும் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் ஒரு புதிய மருத்துவ ஆய்வு அதிர்ச்சிகரமான தகவலை வெளிப்படுத்தியுள்ளது. கோவிட் தொற்று இவன் அது லேசாக இருந்தாலும் இரத்த நாளங்களை சாதாரணம் விட 5 வருடங்கள் முன்னதாகவே முதுமையடைய செய்கிறது என புதிய ஆய்வில் தெரியவந்துள்ளது. இது மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற இருதய சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அபாயம் ஏற்படுத்துகிறது எனவும் கூறப்படுகிறது. பிரான்சில் உள்ள பாரிஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் ரோஷா மரியா புரூனோ தலைமையிலான குழு 16 நாடுகளில் இருந்து வந்த 2390 பேரை கொண்டு ஆய்வை நடத்தியது. இந்த ஆய்வு 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் முதல் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி வரை நடைபெற்றது. அதன் முடிவுகள் யூரோப்பியன் ஹார்ட் ஜெர்னல் என்ற மருத்துவ இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. கோவிட் வைரஸ் நேரடியாக இரத்த நாளங்களை பாதிக்கின்றது. அதன் விளைவாக இரத்த நாளங்கள் அவை இயல்பாக முதுமையடையும் வேகத்தை விட 5 வருடங்கள் முன்பே பலவீனம் அடைகிறது என்று பேராசிரியர் புருனே தெரிவித்தார். தடுப்பூசி பெற்றவர்களுக்கு பாதுகாப்பு சிறந்தது. கோவிட் பாதிக்காதவர்களுடன் ஒப்பிடும்போது கோவிட் தொற்று ஏற்பட்டவர்களில் குறிப்பாக பெண்கள், மூச்சு திணறல், சோர்வு போன்ற நீண்டகால கோவிட் அறிகுறிகள் உள்ளவர்கள் ஆகியோருக்கு தமனிகள் விரைப்பாகவும் இறுக்கமாகவும் இருந்தன. எனினும் கோவிட் தடுப்பூசி பெற்றவர்கள், குறிப்பாக தொற்றுக்கு பிறகு தடுப்பூசி பெற்றவர்கள் இந்த வகை விரைப்பு பாதிப்புகளை குறைக்கவே எதிர்கொண்டனர் என ஆய்வில் கூறப்படுகிறது. பெண்களின் நோய் எதிர்ப்பு அமைப்பு மிகவும் வலுவானதாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுகிறது. இது அவர்களை தொற்றிலிருந்து பாதுகாக்க உதவினாலும் அதே நேரத்தில் வலுவான எதிர்வினை இரத்த நாளங்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது என பேராசிரியர் புருனோ கூறுகிறார். இந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் கோவிட் தொற்று ஏற்பட்டவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இதயம் மற்றும் இரத்த நாளங்களை தொடர்பான சோதனைகளை முன்கூட்டியே மேற்கொண்டு தேவையான தடுப்பூசி நடவடிக்கைகளை எடுப்பது மிக அவசியம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உக்ரைனில் ரஷ்யா தற்போது நிலவரப்படி 1,10,000 முதல் 1,16,000 சதுர கிலோமீட்டர் வரை நிலப்பரப்பை கட்டுப்படுத்தி வருகின்றது. இது உக்ரைனின் மொத்த நிலப்பரப்பின் 18.3% முதல் 20% வரை ஆகும். இது 2014 ரஷ்யா கைப்பற்றிய கிரிமியா உள்ளிட்ட முக்கிய பிராந்தியங்கள் அடங்கும். இந்த நிலப்பரப்பு எந்தெந்த நாடுகளுக்கு சமம் என பார்த்தால் ரஷ்யா கட்டுப்படுத்தும் உக்ரைன் நிலப்பரப்பு செர்பியா, ஜோர்டான், போர்ச்சுகல், ஹங்கேரி ஆகியவற்றை விட பெரியது. இது கியூபா அளவை ஒத்திருக்கிறது. மேலும் ஐஸ்லாந்து மற்றும் தென்கொரியாவை விட அதிகமானது. இது பென்சில்வேனியா என்று அமெரிக்க மாநிலத்துடன் ஒப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் 18 ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் நடந்த சந்திப்பின் போது வெள்ளை மாளிகை வெளியிட்ட வரைபடத்தில் ரஷ்யா கட்டுப்படுத்தும் உக்ரைன் பகுதிகள் தெளிவாக காட்டப்பட்டன. இது ரஷ்யாவின் நில அதிகரிப்பை ஒப்புக்கொள்ளும் வகையில் இருக்கின்றதா என சந்தேகங்கள் எழும்புகின்றன. தற்போது நிலுவையில் உள்ள பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் சில பகுதிகளை சமாதானத்திற்காக விட்டுக் கொடுக்க அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா அழுத்தம் தரலாம் என்ற கூற்று வலுப்பெறுகிறது. உக்ரைன் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் ரஷ்யாவின் பிராந்திய உரிமைகளை ஏற்க மறுத்தாலும் சர்வதேச அரசியல் வலயத்தில் தளர்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ரஷ்யா உக்ரைனில் ஒரு ஊடுருவும் வலுவான நிலத்தை உருவாக்கியிருக்கிறது. அதன் கட்டுப்பாட்டில் உள்ள நிலப்பரப்பு ஒரு முழு நாட்டின் அளவுக்கு சமமாக இருப்பது அந்த போர் எவ்வளவு பரவலாகவும் தீவிரமாகவும் இருக்கிறது என்பதை காட்டுகின்றது.
இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.